தலைமங்க உறுப்பினர் அவர்களே இன்றைய போதைப் பொருள் மற்றும் திட்டமிடப்பட்ட குற்ற செயல்கள் சம்பந்தமான இந்த பிரேரணையை வரவேற்கின்றேன் விசேடமாக இந்த நாட்டிலே போதைப் பொருள் திட்டமிடப்பட்ட குற்றச் செயல்கள் என்பன தவிர்க்கப்பட வேண்டிய தவிர்க்கப்பட வேண்டிய ஒன்றாக இருக்கின்றது இந்த நாட்டின் எதிர்கால சந்ததியினர் மட்டுமல்லாமல் இந்த நாட்டின் பொருளாதாரத்தையும் பாதிக்கின்ற ஒரு செயற்பாடாகத்தான் பார்க்கப்படுகின்றது உண்மையாக இந்த அரசானது போதைப் பொருள் ஒழிக்கின்ற விஷயத்திலும் திட்டமிடப்பட்ட குற்றச்செயல்களை தடுப்பதிலும் தங்களது செயற்பாடை முன்னோக்கி நகர்த்தி கொண்டிருப்பது பாராட்டுக்குரிய ஒரு விடயம் இருந்தாலும் விசேடமாக இந்த நாட்டிலே தற்பொழுது பல துப்பாக்கி சூடுகள் கொலைகள் என்பன நடந்து கொண்டேதான் இருக்கின்றன இதனை நாங்கள் இந்த நாடு என்ற ரீதியிலே மக்கள் என்ற ரீதியிலே நாங்கள் ஒன்று சேர்ந்து இந்த கொட்டுச் செயல்களை இந்த போதைப் பொருள் கடத்துவர்களை சரியான முறையிலே தண்டிக்க வேண்டியவர்களாக இருக்கின்றோம் கடுமையான தண்டனைகளை கொடுத்து கடுமையான சட்ட திட்டங்களை போட்டு இந்த போதைப்பொருள் பாவனையை போவ போதைப் பொருளோடு சம்பந்தப்பட்டவர்களை அதனோடு சம்பந்தப்பட்ட அரசியல்வாதிகளை தகுந்த தண்டனையை கொடுக்க வேண்டிய கடமையும் பொறுப்பும் இந்த அரசுக்கு இருக்கின்றது அதனை சரிவர செய்ய வேண்டும் அதற்குரிய சகலவிதமான ஒத்துழைப்பையும் ஒத்தாசையும் நிச்சயமாக நாங்கள் வழங்குவோம் விஷேடமாக ரெண்டாயிரத்தி ஒன்பது ஒன்பதாம் ஆண்டுக்கு முன்பு வடகிழக்கிலே விடுதலை புலிகளின் நிர்வாக கட்டமைப்பிலே இருக்கின்ற பொழுது அந்த வடகிழக்கிலே போதைப்பொருள் பாவனை என்பது ஒரு சதவீதம் கூட இருக்கவில்லை சிறந்த ஒரு நிர்வாக கட்டமைப்பை ஏற்படுத்தி வடகிழக்கிலே இருந்த வாழுகின்ற ஒவ்வொரு மக்களும் அந்த போதைப்பொருள் பொருள் பாவனைக்கு எதிராக அவர்கள் செயற்பட்டிருந்தார்கள் அந்த இடத்திலே ஒரு காலமும் கூட போதைப் பொருளை பாவிக்கவில்லை அப்படி சரியான சட்ட திட்டங்களை போட்டு இந்த நாட்டிலே அந்த போதைப் பொருள் பாவனையை நிறுத்த வேண்டிய கடமை பொறுப்பு இருக்கின்றது அது மட்டுமல்ல அண்மையிலே கூட அண்மையிலே கூட எங்களது சரத் பொன்சேகா அவர்கள் கூட ஒரு விடயத்தை சொல்லியிருந்தார் அதாவது இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இறுதி யுத்தத்திலே சரண வெள்ளைக்கொடியோடு சரணடைந்த மக்கள் பொதுமக்கள் விடுதலை புலியினரை சவேந்திர சில்வா அவர்களின் அனுமதியோடு அவர்கள் சுட்டு கொலை செய்யப்பட்டார்கள் என்று அதனோடு சம்பந்தப்பட்ட அரசியல்வாதிகள் அந்த நேரத்திலே இருந்த ராணுவத்துக்குரிய செயலாளாக இருந்த கோத்தபாய ராஜபக்ஷ அவர்கள் தண்டிக்கப்பட வேண்டியவர்களாக இருக்கின்றார்கள் இன்று யுத்தம் நடந்து முடிந்தபின் ரெண்டாயிரத்து ஒன்பதிலிருந்து இற்றவரை அதற்கான நியாயம் என்பது இன்னும் தமிழ் மக்களுக்கு கிடைக்காமலாத்தான் இருக்கின்றது விசேடமாக இந்த காரணங்களுக்காகத்தான் ஒரு ராணுவ தளபதியே இந்த நாட்டின் ராணுவ தளபதியை சொல்லியிருக்கின்றார் சவேந்திர சில்வா அவர்கள் அந்த ராணுவ அதிகாரிகள் ஏனைய அரசியல்வாதிகளோடு சேர்ந்து தமிழ் மக்கள் இறுதி தொத்தத்திலே சரணந்தர் கொல்லப்பட்டிருக்கிறாரென்று அவர்களுக்கான விசாரணையை கடந்த அரசாங்கம் செய்யவில்லை இந்த அரசாங்கம் செய்யவில்லை அதனால் தான் நாங்கள் கேட்கின்றோம் உள்நாட்டு பொறிமுறை என்பதிலே தம் மக்கள் நம்பிக்கை இழந்திருக்கின்றார்கள் அதற்குத்தான் நாங்கள் கேட்கின்றோம் சர்வதேச விசாரணையை கோருகின்றோம் இந்த சர்வதேச விசாரணை விசாரணையின் நபர்களை இதோடு சம்பந்தப்பட்ட எத்தனையோ ராணுவ அதிகாரிகள் இருக்கின்றார்கள் அரசியல்வாதிகள் இருக்கின்றார்கள் இவர்களை கண்டிக்க வேண்டும் என்றால் இவர்கள் குற்றம் நாங்கள் தண்டிக்க வேண்டும் என்றால் உள்நாட்டு பொறிமுறை மூலம் அது சாத்தியப்படாது இந்த என்பதை தெளிவாக கூற விரும்புகின்றேன் அதன் அடிப்படையிலே தான் நாங்கள் சொல்லுகின்றோம் சர்வதேச விசாரணையை நாங்கள் இந்த இடத்திலே கோர இருக்கின்றோம் அது மட்டுமல்ல விசேடமாக நடந்த ஈஸ்டர் குண்டு தாக்குதல் இந்த அரசு வருகின்ற பொழுது இந்த அரசு சொன்னது ஈஸ்டர் குண்டு தாக்குதலோடு சம்பந்தப்பட்டவர்களை கைது செய்வோம் அவர்களை பிடித்து உள்ளுக்குள்ளே போடுவோம் என்று சொன்னது ஆனால் இற்றவரை அதற்கான அந்த நியாயம் அந்த மக்கள் இழந்த உயிருக்கு இழப்புக்கு இந்த நியாயம் இல்லாமல் இருக்கின்றது ஏனென்றால் அது சம்பந்தப்பட்டவர்கள் சில ராணுவ அதிகாரிகள் இருக்கின்றார்கள் அரசியல்வாதிகள் இருக்கின்றார்கள் அவர்களை தண்டித்தால் இந்த நாடு பிரளயம் அடையும் என்ற பயம் இந்த அரசுக்கு இருக்கின்றது ஆகவே இந்த அரசு சரியாக செயற்பட வேண்டும் என்றால் இந்த அரசு சரியான குற்றவாளிகளை தண்டிக்க வேண்டும் என்றால் கவனம் எடுக்க வேண்டும் செய்யும் என்றால் கடந்த கால அரசு எப்படி மற்ற அரசுகள் இருந்ததோ அதே போலதான் இந்த அரசையும் நாங்கள் கணக்கிடுவோம் ஆகவே இந்த அரசு அதற்கான நியாயமான தண்டனை உரியவர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று இந்த இடத்திலே கேட்டு விடைபெறுகின்றேன் சுவிட்சர்லாந்துல வீடு வாங்க போறீங்க இல்லை ஆல்ரெடி உங்களுக்கு அங்க வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான் ஸோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை அத்தியாவசிய தேவைகளில் முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான் ஸோ அப்படி வீடு வாங்குறது விற்கிறது இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக் யுவர் ஃபியூச்சர் அவர் விஷன் இப்போ சுவிட்சர்லாந்தில் வீட்டோட வட்டி விகிதத்தில் வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு நிறைய குறைஞ்சிருக்கு ஸோ நீங்கள் ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்போவே அதை ரெனுவல் பண்ணி மாற்றி வச்சிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நிறையா ப்ராஃபிட்ஸ் இருக்கும் ஸோ இது சம்மந்தமாக உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும் இந்த மாற்றத்தில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா மார்காம ஸ்கிரீனில் தெரியும் நம்பர் கால் பண்ணுங்கள் சுவிட்சர்லாந்தில் நீங்கள் வீடு வாங்கணும் இல்லை வீடு விற்கணும் அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தால் மறக்காம எங்களை காண்டாக்ட் பண்ணுங்க உங்களோட எல்லா தேவைகளையும் உங்க ஃபேமிலியில ஒரு மெம்பரா இருந்து நாங்க பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம் இது உங்கள் செல்வாசோக் இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வா செல்வாசோக் இமோபிலியன் சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம் தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு வீடு வாங்க வீடு கட்ட வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன் யுவர் ஃபியூச்சர் அவர் விஷன் இதுபோன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள லங்காஃபு யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள் அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள் நன்றி